என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு ஐடியா போட்டிருக்கோம் அப்படின்னா, புதுசாக வந்து ஒரு டிஷ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா. அது அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி என்ன எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அது என்னென்னா, இளநீரில் இளநியை பறித்து இளநீக்குள்ளே வந்து kanava meen அப்புறம் அதுக்கான வெரைட்டிஸ் நிறைய சேர்த்து நல்லாயிருக்கும், டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். நம்ம சேனல் எப்போவுமே காட்டு சமையல் சேனல் வந்து எப்போ ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷை கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். அதுக்காக நான் இளநீ பறிக்க வந்தோம். பட் இளநீ பறிக்கணும்னா அந்த மரத்தில் வந்து நம்ம சொந்த மரம் தான். இங்கே பறிக்கலான்னு வந்தால் இப்போ என்னாச்சு, மேலே ஏறதுக்கு தெரியல, ஏற கஷ்டமாக இருக்குது. முன்னாலே ஏறிட்டோம், இப்போ ஏற முடியல, ரொம்ப இதாக இருக்குது. அதனால் வந்து கிரேன் மூலமாக மாப்பிள்ளை முன்ன ஏற்றி ஏற்றி கிரேன்லேருந்து ஏற்றி விட்டு மேலேருந்து இளநியை பறிச்சிடலாம் அப்படின்ட்டு ஐடியா போட்டு கிரேனை ஆப்ரேட் பண்ணி வந்திருக்கோம். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம மேலே மாப்பிள்ளை இளநீ பறிச்சாச்சு. இது இறக்கும், இது இறக்கும் ஸ்ட்ரெயிட்டாக. இது அவ்வளோ. இதில் தான் வந்து kanava meen இருக்குது. மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். மீன் ஃப்ரெஷ்ஷாக கடற்கரையில் போய் வாங்கிட்டு வந்து சேஃப்டியாக வச்சுருக்கு. அப்புறம் இளநியும் பறிச்சாச்சு. இன்னும் சூப்பராக இப்போ காட்டுக்குள்ளே போய் இருந்து என்ன செய்ய போகிறோம், சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். இது நம்மளோட இந்த பட்டறை வந்து நம்மளோட கல்பட்டறை, சுதன் கல்பாலிஸ் நிலையம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்கள் ஊர் மயிலாடி. இங்கே வந்து சிற்பத்துக்கு சிறந்த ஊர். மகாபலிபுரத்துக்கு அடுத்தாலும் இங்கே தான் சிற்பம் வந்து வேர்ல்டு லெவலில் போயிட்டுருக்கு. இங்கே நம்மகிட்ட வந்து பெரிய பெரிய கோயில் வேலை, கல் வேலை, எல்லா வேலையுமே நம்ம செய்வோம். இங்கே வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு எந்த பொருள் கேட்டாலும் உடனே உங்களுக்கு குறைஞ்ச விலையில் கோயில் சம்மந்தமான வேலைகள்லாம் செய்து தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பட்டறை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது நிர்வாகம் ஃபுல்லாக என் தம்பி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து வெளியே நம்ம இருக்கிறோம். அதனால் என் தம்பி தான் ஃபுல் நிர்வாகம். எங்கள் அப்பா நடத்திட்டு இருந்தாங்க. ப்ளஸ் இது பாரம்பரியமாக எங்கள் தொழில் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி சிலை அடிக்கணும், கோயில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நீங்கள் எங்களை எப்போ தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் எதுக்கும் உங்களுக்கு செய்து தரதுக்கு ரெடியாக இருக்கோம். என்ஜாய். தோப்புக்குள்ளே வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. காட்டுக்குள்ளே வர்றவே வந்திருக்கோம். சப்பா, நான் இளநியை கொண்டு போட சொன்னேன். மாப்பிள்ளை கொண்டு இளநியை கொண்டு இதில் இறக்கி போட்டு போயிட்டான். இளநீ நாடகு. இளநியை தூக்கணும். ரெண்டு இளநியை தூக்குறேன். அவன் ரெண்டு தூக்கிட்டு வரட்டு. இதில் போடலாம், வைக்கலாம் சமையலை. இதில் மாப்பிள்ளை உனக்கு அப்படின்ட்டு அப்போ அவதான் சொன்னேன்.
வாங்கி கொத்துங்க, ஈரம் இருக்கும்ல மேலே மட்டும்தான் போதும். நிறைய தோண்டணுமோ?
கொஞ்சம் வரும்,
நான் தோண்டதான் அதான். வேற
அது கொஞ்சம் சரி இது கிடக்கணும்ல.
இந்த சாப்பாடு மட்டும் எப்படி இருக்குன்னு அத்தானை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அவரை தான் ஃபஸ்ட்டு வச்சு டெஸ்ட் பண்ணுவேன் சாப்பிட்றதுக்கு.
அதான் வேலை செய்யணே, அதை எடுத்து வாங்கி வேலை செய்வோங்கிற ஒரு எண்ணம் இல்லை.
ஃபஸ்ட்டே வாங்கட்டான்னு கேட்டேன். டேய் அத்தான் மாப்பிள்ளை வேலை செய்யக்கூடாது அப்படின்னு அக்கா சொல்லியிருப்பாங்க. யார்
இவனா போகிறாங்களா அவங்ககிட்ட இருந்தால் மம்பட்டி வசமாக என்ன செய்தான், ஆட்டையை போட்டு வாங்கி குண்டு தோண்டியிருக்கோம். காட்டுக்குள்ளே வர சமயத்தில் எப்படியா ஒன்று கிடைக்கணும் அப்படின்ட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்து மம்பட்டி கிடச்சி எங்களுக்கு. குண்டு தோண்ட இல்லைன்னா கை வச்சு தோண்டலான்னு யோசிச்சேன். இல்லை
கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்.
இல்லை மாப்பிள்ளைக்கு மோரை வச்சு பல்ல வச்சாவது எடுத்துடலான்னு பார்த்தேன், நடக்கலை.
ஆமாம் நிறுத்தியா
சரி மம்பட்டி கிடச்சி தோண்டிட்டோம். சரி எனக்கு கறி காணாது, அதனால் மாப்பிள்ளை போய் கறி எடுத்துகிட்டு வருவார்.
காணாதா?
ஆமாம், இப்போ நம்ம வந்து மாப்பிள்ளை கொளுத்திடுவோமா? தீ இது பற்ற வச்சிருவோமா ஃபஸ்ட்டு?
தீ பத்திரிக்கணும்ல.
ஆமாம். சமையலுக்காக இப்போ வந்து தீயை பற்ற வைக்க போகிறோம். அதுக்கு இப்போ அங்கங்கே சூடகத்தை பிடிச்சி போட்டுருக்கு. சூடானா டக்குன்னு பிடிக்க முடியல அப்படின்ட்டு தான். சரி, மாப்பிள்ளை வந்து மங்களகரமாக மஞ்சள் நெருப்பு வைக்காரு. ஆனால் அது வந்து மஞ்சள் நெருப்புங்கிறது வந்து வேறு கலரில் இருக்குது. கனவா மீன் மீன் கழுவாய்க்காண்டி இப்போ நம்ம ஓடைக்கு வந்திருக்கோம். ஓடை மீன்ஸ் என்னதான் சொல்லலாம், வாய்க்கால், குளத்து வாய்க்கால். அம்மா இதுதான் kanava meen. இது வந்து எப்படின்னா இளநீரில் உள்ள அந்த இது மாதிரி இருக்கும். இதை கழுவி எடுக்கிறதுல அந்த தோலெல்லாம் உரிச்சு எடுத்தால் கரெக்டாக அந்த இளநீக்குள்ளே ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். அது இது அவ்வளோத்தையும் தோலெல்லாம் கழுவி எடுக்கணும். ஆனால் இந்த kanava மீனை பார்த்தீங்களா, ஒரு மீனை சாப்பிட்ருக்கு பாருங்க. அப்பா, ஒரு சின்ன மீன். ஆள் இருக்கே தான் இவ்வளோ போல. ஆனால் பாருங்க, ஒரு பெரிய மீன், இவ்வளோ ஒரு பெரிய மீன் எப்படி சாப்பிட்ருக்கு. அதுக்கிடையில காலில் கீழே ஒரு நண்டு கடிக்கும். ஐயோ கடிச்சு ஆற்றுல குளத்துல உங்கள் ஏரியாக்குள்ளே வந்துட்டு நண்டு கடிச்சு அதுவும் ஓடித்து. சரி, அப்போ இந்த மீனை வந்து இப்போ நம்ம எப்படியும் சாப்பிட முடியாது, சுட்டு சாப்பிடலாமோ? ஆமாம், இருக்கட்டா, எதுவும் கோடைக்கு உதவும். சரி, இப்போ மீனை வந்து ஆனால் பொடி பொடி குளத்து மீன் வந்து ஆற்று மீன் வந்து சின்ன மீன்லாம் கையிலலாம் வந்து கொத்துது. இளநீல தான் வச்சு நம்ம இதை வந்து இது பண்ண போகிறோம் அந்த டிஷ்ஷை. என்ன பாருங்கள், அந்த நண்டு என் காலை விட்டு போக மாட்டாங்க. என்ன காரணம்னா அந்த மீன் வாடை எடுத்தோடனே அதெல்லாம் மேலே வந்துருச்சு, கடிக்கும். நான் வந்து காலை கடிக்கும். நண்டு மட்டும் தான் வருவான்னு பார்த்துக்கப்பா, சுற்றி சுற்றி பார்த்துக்க. ஐயா பாம்பு அது நம்மளை கழுவ விடாம அது வந்து கடிக்கும். என்ன பண்ண, ஏய் ஒன்றையும் கடிச்சு சுட்டு தின்னு போடுவேன். சொன்னா கேளு, என்னை பற்றி உனக்கு தெரியாது. ஆனால் நீ ரொம்ப சின்ன நண்டாக இருக்கா, அதனால வேண்டான்னு விட்டுட்டு போகிறேன். சரியா? அதில் நீ ஆசைப்பட்டு வந்து இந்த மீனை கடிக்க வந்துட்டா. சரி, சாப்பிட்டு போ போ. எவ்வளோ மீன் எடுக்கலான்னு பாரு. அதுக்கெல்லாம் நண்டு எங்கே கொண்டு போகணும் பாரு. அதை க்ளோஸாக பாரு, அங்கேருந்து ஒரு நண்டு வரும் பாரு. ரெண்டு நண்டுகள் ஆக்டம் பாக்ஸை இழுத்து கொண்டிருக்கின்றது. ஒருவருக்கொருவர் நானா நீனா என்று ஒரு பெரிய போட்டியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம் கால்களை விட்டு ஒதுங்கிவிட விட்டும். அதுக்கிடையில் மீன்களும் கொத்தி கொண்டு இருக்கிறது. பாரு, ரெண்டு நண்டு சேர்ந்தாலும் கொண்டு போகிறது. சரி, நம்ம வேலையை நம்ம தர பார்க்கணும். மாப்பிள்ளையாக வர சொன்னேன், மாப்பிள்ளை தீயை பார்க்க போகிறேன்ட்டு அங்கே போயிட்டான். அதான் கழுவி கொண்டாங்கத்தான்ட்டு. இங்கே ஒரே கழுவதுக்கு இடையில அது இதுமா கடித்து இழுத்து இழுக்கிறது. மீன்களுக்கும் இறை இல்லை. சாப்பிடட்டும். இது கொஞ்சம் பெருசு, பரவாயில்ல.
மீன்களுக்கெல்லாம் இறை கொடுக்கிறோம். ஒரு மீனை கொன்று மற்றொரு மீனுக்கு இறை கொடுக்கிறோம். வாங்க.
இந்த கணவாயை எப்படி பண்ணணும்னா, முதல்ல ஒன்று எடுத்து இப்படி வைக்கணும். அடுத்தது இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ராவு நாளே வந்துடும். எங்கள் அத்தான் கிடந்து கஷ்டப்படாங்க. தலையெல்லாம் நான் உருவிட்டேன்.
நான் எங்கே கஷ்டப்பட்டேன் ஒன்று சொன்னேண்ணா, கண்ணு தின்னாதான் நம்ம கண்ணு ஷார்ப்பாக இருக்குமா அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
கண்ணு தெரியும்.
எந்த டாக்டரு? அப்படியே இப்படி இப்படி கிழிச்சாதான் மாப்பிள்ளை அது வந்து என்ன செய்யும் நேரு உள்ளே வந்து என்ன சொல்லனா இங்கே உள்ளே நிறைய அழுக்கு இருக்கும்.
அதான் அதை கிளிக்காங்க தான்.
அதுக்கு
ஆமாம், அது எல்லாம் என்ன அப்படி நான் வந்து வருது அப்படியே போயிடும். எல்லாம்
எப்படி பேரும் என்ன பேர் இங்கே இருக்குது பாரு. எப்படி போகும் இதெல்லாம், எப்படி போகும் இந்த இதில்?
இல்லை
ஆ
அப்படியே அங்கே
நீ சொன்னது சின்னது, அதனால் போச்சு.
விட்டு விட்டோம்.
என்ன விளாடு இல்லை, அவ்வளோ மீனும் சேர்த்து கொண்டு போயிடாமா. வாங்க வாங்க வாங்க, நாங்கள் எடுத்துட்டோம். பாரு ஜம்முன்னு இருக்குது. அப்படியே இளநி துண்டு மாதிரியே இருக்குது. இப்படியே இளநிக்குள்ளே வச்சு அப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? தின்னு பார்த்த பிறகு தான் தெரியும்.
வெட்டுங்க வெட்டுங்க. சரி வானே வாயு.
மாப்பிள்ளை நீ குக்கிங் மாஸ்டரு, உனக்கே அவ்வளோ சும்மா இதாக கஷ்டமாக இருக்குன்னா சும்மா சைனாவில் போய் குக்கிங் படிச்சுட்டு வந்து எனக்கு எப்படி இருக்கும்?
ம் வாங்கத்தான்.
ஒன்று நாங்கள் வந்து சைனாலாம் என்ன சொல்லுவோம், ஜாங் சிங் பாங் குவகா போ அது சஹம் நீ ஹா அப்படின்னானு அவன் எடுத்துகிட்டு வந்து என்ன செய்வான்? இது நான் இப்போ சொன்ன என்ன தெரியுமில்ல, எடுத்துகிட்டு வந்து வெட்டுன்னு அர்த்தம். அதை சைனீஸ் மொழியில சொன்னேன். அவன் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து வெட்டுவான். நண்டை பாருங்களாம், நண்டு அவ்வளோ போட்டால் இதெல்லாம் படுத்துட்டு இப்போ இங்கே வந்து பார்த்தா நான் இவ்வளோ கும்பலாக நண்டு இருக்குது, அடுத்த மேட்ச்சு நண்டாக தான் இருக்கும், நாங்கள் இவ்வளோ இருக்கோம் அப்படின்ட்டு அதே காட்டிட்டு நண்டுகளுக்குள் சண்டையை பாருங்கள்.
அது மீனை கொண்டு ஓடி
இதுதான் பழமொழி, ஒரு நண்டு முன்னே போனால் மறு நண்டு காலை பிடித்து இழுத்து விடும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லுவாங்க. நம்மளை யாரும் மேலே ஏற விடாமல் நண்டு மாதிரி வச்சுருப்பான் தமிழ்நாட்டு நண்டு அப்படின்ட்டு. அங்கே ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டால் சண்டையை பார்த்தீங்களா, விட மாட்டாங்க, நீ கொண்டு போ நான் கொண்டு போவான்னு சொல்லி பயங்கர பஞ்சாயத்தில் இருக்குது. அவர் தான் நம்ம கேமராமேன். தோளில் கேமராமேன் சொல்லி தெரியணுங்கிறக்காக தோளில் டவுல் போட்டு தான் நிற்பார். பார்த்துட்டுங்க, வேறு க்ளோஸ் ஆனால் பார்த்துட்டுங்க இருக்கா. நல்லா கையாட்டார். சரி, இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக கழுவிட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரிப்பட்ட அந்த என்ன செய்ய கிருமி நாசினியெல்லாம் அப்படியே பேருன்னு சொல்லுவாங்க. தண்ணிக்குள்ளே ஊர்பட்ட நண்டாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து நண்டை பிடிச்சிக்கிடுவோம். இப்போ நாங்கள் போகிறோம், அடுத்த சமயம் நீங்களாக தான் இருக்கும். அதுக்கு இடையில வண்ணம் வச்சுருங்க, ரெடி ஆயிருங்க.
யாரோ வந்திருக்காங்க.
அத்தானை வச்சு வேலை வாங்க வேலையே இல்லை.
வெட்டிடுவீங்களா? நான் வெட்டுட்டா?
வராது,
எல்லாம் வெட்ட போயிருக்காங்க எங்கள் அத்தான்.
அது நிறைய வெட்டியிருக்கேன். என்ன இருக்குல்ல, இப்படி என்ன பண்ணணும்னா மேலே வர வெட்டி சுத்தமாக தொலி, ஆமாம் தொலி எடுத்துடணும்.
மேலே வர வெட்டணுமோ? எல்லாத்தையும் வெட்டணும் வரலாம்.
பார்த்துக்க, தண்ணி வர மாதிரி இருந்துனா கொண்டா என்ன பிள்ளையா இருக்கானோ. ஒரு இளநியை வெட்ட சொன்னா யங்ஸ்டர்ஸ் தானேன்னு பார்த்தா அவனும் நம்மகிட்ட தான் வெட்ட சொல்லுவான் பிறகு.
அதை வெறும் கூந்தல் மட்டும்தான் இருக்கணும், சிரட்டை மட்டும்தான்.
சிரட்டை மட்டும் இல்லை, நேர் வெட்டு ஸ்ட்ராங்காக வெட்டியிருக்கான். குன்னே விட்டேன்.
உடஞ்சுனா எனக்கு இளநீ அவ்வளோதானே.
இளநீ உனக்கு தான், பட் இளநீ வேணும்ல, சமையலுக்கு இளநீ வேணும்லாடி.
இல்லை ஏறி வேண்டியதான். அதான் போதும், அப்படியே வச்சிட வேண்டியதான்.
போதும் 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 போதும். இளநீல படாமல இளநியை வெட்டிகிட்டே இருக்காரு பார், சம்படி தள்ளி வச்சுட்டு.
சரி படல போகிறோம்.
இப்போ இந்த ஃபேஸ் அப்படியே நல்லா கூர்ந்து நீங்கள் பாருங்கள். இந்த இளநீ வெட்ட ஸ்டைலையும் பாருங்கள். இது யாருன்னு பாருங்கள். இந்த தீரன் அதிகாரம் ஒன்றில் வந்து அந்த ஒரு பான்பீடா வருவான் இல்லையா, அவன் தான் அந்த ஹீரோ தான்.
ஏன்
அவர் அந்த வில்லன் தான். வில்லன்னு சொன்ன உடனே இளநியை வெட்டி விட்டார். இளநியை வெட்டினான்னா என்ன குத்துவாங்கன்னு அவருக்கு தான் தெரியும். தண்ணி வடிஞ்ச வடி வடிஞ்ச மாதிரி இருக்குது. இல்லை பாருங்கள், அந்த மூஞ்ச பாருங்கள். ஏன்டா படிங்க படிங்கன்னு அந்த காலத்தில் சொன்னேன், கேட்டிங்களாடா படிக்காம. தேவையான மசாலா பொடி இப்போ என்னென்னா, இது வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, இஞ்சி பேஸ்ட்டு, அடுத்தால கரம் மசாலா, நல்ல மிளகு பொடி, உப்பு, அப்புறம் கொஞ்சம் ஒரு எண்ணெய் லைட்டாக, அது ஃபார்மாலிட்டிக்கு. பொடி உள்ளி, பச்சை மிளகா, பல்லாரி, இதெல்லாம் வந்து என்ன செஞ்சுருக்கேன், உரித்து எடுக்க சொல்லியிருக்கேன்.
கத்திடுறோம்.
ஆனால் கத்தியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகிறதுக்கு இல்லை. சரி, நம்மளை தான் வேலை வாங்க. சரி, முதல்ல இப்போ வந்து இலையை விரித்து இலையில தான் மிளகு அரைக்க போகிறோம். மிளகை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம், அரைக்கையில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மஞ்சள் பொடி ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் மங்களகரமாக மஞ்சள் பொடி
மங்களகரமாக மங்களகரமாக மஞ்சள் பொடி,
பொடி ம் ம்
மங்களகரமாக மஞ்சள்
பொடி. அடுத்தால இவ்வளோத்துக்கும் தேவைக்கு இவ்வளோ போல் வத்தல் பொடி போதும். வத்தல் பொடி,
மிளகாய் பொடி,
மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி மிக்சிங். அப்படியே நல்ல மிளகு பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாக, அப்புறம் அப்படியே கரம் மசாலா பொடி.
நல்ல மிளகு தோக்கு,
இளநீர் கனவா நல்ல மிளகா, நல்ல மிளகு தொக்கு.
இளநீர் தொக்கு.
சரியா? ஒரு
ஆரம்பிச்சிட்டேன். புள்ளிக்காரமாக இருக்கு, கண்ணு கறிக்கு.
இதுதான் மூடி, இதுதான் மூடிக்கேற்ற ஜாடி. கனவா போய் தான் இருக்குது. தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்குது, அதனால் தண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கணும். குறைச்சிக்கணும்னா எப்படி குறைக்கிறது? குடிச்சு தான் குறைக்கணும். ஓகே.
தலையே ரொம்ப
நான் இதில் வெட்டிட்டேன்னு சொல்லி வெட்டாமல் முழுசாக வச்சுருக்கான்.
அது அப்படியே தான் வச்சேன் நான். 2 3 நடக்கும்.
அப்படி தான் வச்சியா? அப்படியே 2-3 நாள் நடக்குமா? சரி, அப்போ இப்படிப்பட்ட பெரிய துண்டெல்லாம் அவத்துங்கன்னு ஐடியா போட்டு வச்சுருக்கேன்.
அதுக்கு உள்ளுக்கு கொஞ்சம் முளைப்பொடி வைக்கணுங்க.
சரி, முதல்ல சூப்பராக டேஸ்ட்டாக மசாலா மிக்ஸ் பண்ணோம். அந்த மசாலையை உள்ளே போடுறோம். போட்டு மாப்பிள்ளை சொன்ன மாதிரி இதை என்ன செய்கிறோம், கலக்கி கிண்டியாச்சு. சரியா? கிண்டிட்டு தேவைக்கேற்றால என்ன அடைக்கும்,
தண்ணி என்ன கொஞ்சம் பிடிக்கணும்.
தண்ணி கொஞ்சம் குறைக்க தான் செய்யணும்னு நினைக்கிறேன் அடுத்த இதில். சரி, கொஞ்சம் வெங்காயம், பொடி வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா, ஸ்டைலிஷாக ஒரு ஜாடி தெரியும்.
டேஸ்ட்டாக
நமக்கு வந்து என்ன உனக்கு மீன் சுடக்கூடிய மீன் இங்கே கிடந்து.
கூட கொஞ்சம் என்ன போடுங்க, அது வந்துடும், மீதி வந்துடும் நினைக்கிறேன்.
இது வெங்காயமா
மீதி மீன்
மீன் நல்லா இருக்கு. திருப்பி இன்றைக்கும் அண்ணன் கனவா சாப்பாடு சாப்பிடக்குன்னு வந்துடாமல் வந்திருக்கேன்.
இல்லை என்ன கவுந்துராமா பிடிச்சது.
அதுக்குள்ள ஐட்டம்லாம் இருக்குது. தம்பி வந்த உடனே ஆவேசத்தில் ஐட்டத்தை தூக்கி தலைகளை கமத்திடாத.
நான் ரெடி ஆயிருச்சுன்னு நினச்சேன், சாப்பிடலான்னு வந்தேன்.
அப்படியா? நீ இது வந்து பேனலுக்குள்ள ஒன்று வச்சாச்சு, 2 வச்சாச்சு, 3 வச்சாச்சு. நாலாவது உள்ளதுக்கு தான் என் மாப்பிள்ளை என்ன செய்துட்டான் அப்படின்னா ஒரு இது பண்ணிட்டான்.
நான் அழகாக இருப்போம்.
ஆமாம், என்ன ஹீட்டாக இருக்குப்பா.
1 மணிக்கு வச்சோமா இது?
ஆமாம், டைம் நிறையா ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஒரு நமக்கு நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லா வெந்தாச்சு. இப்போ நான் வேண்டியதான்.
மொத்தம் அது அப்படியே இருக்காங்க. அதான் கிட்டாலும் பிரச்சனை இல்லை தான், பையன் உண்டாக்கிருங்க தான்.
அப்பா ஐயோ ஐயோ ஐயோ,
அதான் ஒரு இலையை போட்டு தட்டிடுவோமா?
இது தட்டான். ஆ, தட்ட தான் செய்யணும்.
பாருங்க, மிளகாலாம் நல்லா வந்து
ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுவோமா? தான் போவோம். வந்துட்டா
ம்
இங்கே. Wow, wonderful sir. இதான் கனவா
கனவா
தேங்காய்.
தண்ணியும் கனவாவும் சேர்த்து வச்சு அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும், ஒயிட்டாக தான் இருக்கும். இளநியும் அதே மாதிரி இருக்கும். ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுல அதோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டு, நல்ல ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி
ம்
சான்ஸே இல்லை. எப்படி அப்படி இருக்கு சொல்லு,
ஆகும்.
உண்மை சொல்லு.
உண்மையாக இளநீர் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
அதான்
ம்
அவ்வளோதான். ஒரு நல்ல சத்தான டேஸ்ட்டான ஒரு ஃபுட்டு, சூப்பர் ஃபுட்டு. இப்போ சாப்பிட சாப்பிட கொண்டா கொண்டான்னு கேட்குது.
வாட்டர்.
என்ன இப்போ இந்த டேஸ்ட்டை பார்த்தப்பறம் மாப்பிள்ளை வந்து என்ன மிச்சம் வருமா வரலன்னு தெரில. கேமராமேன்லாம் முன்ன இருந்து நாக்க நாக்க சுற்றிட்டு இருக்காரு.
அன்வா மக்களுக்கும் ஒரு நாள் செஞ்சு கொடுத்துருவோம்.
ம் ம் ரிஸ்க் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா
ரஸ்க்கு சாப்பிடலாம்.
நல்ல ஒரு டேஸ்டான சாப்பாடு ஃபுட்டு. செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் அழகான சாப்பாடு. காட்டு சமையல் அப்படி எப்போவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு தான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன்.
2-3 நாள் தான் நடக்கும் காணாது.
சூடாக இருக்கு, நல்லா சூடாக இருக்குது. நான் பாருங்கள், ரெண்டு இளநிக்கும் கனவாவுக்கும் வித்தியாசம் தெரியல. இது இளநி, இது கனவா. ரெண்டும் பாருங்க, நல்லா சூடு, நல்லா இருக்குது, நல்லா வந்துட்டு. ஆனால் உண்மையாட்டே ரெண்டு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு டேஸ்ட்டு சான்ஸே இல்லை. உண்மை நல்ல ஒரு திருப்தியான சாப்பாடு.
இது நான் வச்சு
காட்டு சமையல் எப்பவுமே ஜோறு, வீட்டு சமையல் எப்பவுமே போரு.
ஜோறு போரு
ஆனால் வீட்டில் போய் அவன் அக்காட்ட வந்து அப்படியே கதையை மாற்றி சொல்லிடுவான். அங்கே போய் அடி வாங்குற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனாலும் வீட்டு சமாளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காட்டு சமையல் என்றைக்கும் பெஸ்ட்டு தான். எங்கள் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனையும் அப்படி ஒரு அமுக்கு அமுக்குங்க.
பெல் பட்டனும் அழுத்துங்க.
நான் இப்படி வாய்க்கல அமைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுவோம்.
பாய்.
பாய் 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 பாய்.